அஸ்மத் குருப்யோ நமக, அஸ்மத் பரமகுருப்யோ நமக, அஸ்மத் சர்வகுருப்யோ நமக, ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தயாபால தயாபாத்திரம் வாத்சல்யாதி குணார்ணவம் ஸ்ரீனிவாசாச்சாரிய சத்புத்திரம் வந்தே வெங்கடதேசிகம். இன்னொரு ஏகாதசி தினத்தில் அடியார்கள் மத்தியில் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த முறை ஏகாதசி அன்னைக்கு அடியன் ஊரில் இல்லாதனால ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே இந்த பேச்சை பேசி கொடுத்துட்றேன். இதில் இன்னொரு விசேஷமான இது என்னென்னா, நேத்திக்கு ராமானுஜருடைய ஆயிரத்தி எட்டாவது திருநட்சத்திர கொண்டாட்டங்கள் ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதில் கலந்துக்கிட்டு அனுபவித்த அந்த அன்வயித்த அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு இந்த வாய்ப்பை வந்து பகவான் கொடுத்ததா நான் அடியேன்னு நினச்சிக்கிறேன். ராமானுஜருடைய ஆயிரத்தி எட்டாவது திருநட்சத்திரம் ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க நேற்று ஸ்லவ்வில். அந்த வெனுவாக இருக்கட்டும், பெருமாள் சுவாமி எழுந்தருளை பண்ணி அவங்களுக்கு விமர்சையாக திருமஞ்சனம் கண்டருளி வேத பாராயணம், அருளிச்செயல் கோஷ்டி இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணி ரொம்ப விசேஷமாக பண்ணாங்க. ரொம்ப ஆத்மாத்மாத்மா ரொம்ப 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 நல்லா இருந்தது. அது அதில் கலந்துக்கிட்டு அன்வயிச்சது. அதில் எல்லாமே நல்லா இருந்தது. அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்ததும் சரி, அது ந நடத்தின விதமும் சரி, குறிப்பாக அத்தியாபகா கோஷ்டி வேத பாராயணம் வேத பாராயணம் பண்ணதும் அருளிச்செயல் கோஷ்டி சேவித்ததும் ரொம்ப நல்லா இருந்தது. மதியம் ததியாராதனத்தில் அலங்கார சாப்பாடும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு இனிமையான அனுபவமாக இருந்தது. அதில் வந்து சிறப்பாக எல்லா விஷயமும் சிறப்பாக இருந்தாலும் சில ரெண்டு விஷயங்களை ஹைலைட் பண்ணி சொல்லணும்னு அடியே எனக்கு தோணுச்சு. ஒன்று வந்து சுவாமி திருமஞ்சனத்து போதும் சரி, மற்ற அலங்காரம் பூஜை பகுமானம் கொடுக்கும்போதும் சரி, அத்தியாபகா கோஷ்டி பண்ண அந்த வேத பாராயணமும் ஆழ்வார் அருளிச்செயல் கோஷ்டியும் ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. எல்லாருமே நல்லா சேவிச்சாங்க. வேத பாராயணம் அந்த தைத்திரிய உபனிஷத் மழை மாதிரி வருஷிச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்தது கேட்குறதுக்கு. பஞ்சசுத்தம் எல்லாமே நல்லா சேவிச்சாங்க. சாமவேதம் ஹா ஊ ஹா ஊ அகமன்னம் அகமன்னம்னு அவங்க கோஷிச்சது வந்து இன்னும் காதில் அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கு. அது முடிஞ்சதுமே திராவிட வேதம் ஸ்டார்ட் ஆகி திருமஞ்சன கட்டியம், முதல் திருமால் பெருமாளுடைய திருமஞ்சன கட்டியமும் அதுக்கப்புறம் எம்பெருமானார் திருமஞ்சன கட்டியமும் சேவிச்சது ரொம்ப சிறப்பாக இருந்தது. இதில் குறிப்பாக ஒரு ஹைலைட் பண்ணி ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் பண்ணணும்னா மதுசூதன் சுவாமி ரொம்ப ரொம்ப நல்லா வேத பாராயணமும் பண்ணார், அருளிச்செயலும் இது பண்ணார். குறிப்பாக அவர் ராமானுஜர் கட்டியம் வந்து அவர் தனியாக நின்று கம்பீரமாக நின்று ராமானுஜர் கட்டியத்தை சேவித்தது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது எப்படி அடியனுக்கு தோணிச்சுன்னா, அவர் அந்த மாதிரி சேவித்தது ராமானுஜ பத சாயான்னு சொல்கிற ராமானுஜருடைய திருவடின்னு சொல்கிற முதலியாண்டானே நேரில் எழுந்தருளி ராமானுஜ கட்டியம் சேவித்த மாதிரி இருந்தது. அவ்வளவு நல்லா இருந்தது. அதுவும் அது தமிழ் பாஷையில் இருந்தனால அது ரொம்ப நல்லா அனுபவித்து கேட்குறதுக்கு ரொம்ப சுகமாக இருந்தது. அதில் வந்து ஒரு வரி வருது கடைசியில், டுவர்ட்ஸ் the end ஒரு வரி வருது. அபிமத ஜன தர்சனானந்த வேகத்தால் அர்ச்சாவதார சமாதியை கடந்து விம்மி வெளி வழிகின்ற அவ்வியக்த மதுர மந்தகாச விலாசமும் அப்படிங்கிற ஒரு வரி வருது. என்னன்னா, அதாவது சுவாமி எம்பெருமானார் வந்து இப்போ வந்து அர்ச்சாவதாரமாக தான் நம்ம நம்மக்கிட்ட எழுந்து எழு எழுந்தருளி இருக்கார். அவர் காலத்தில் நம்ம இல்லை. பின்னானார் வணங்கும் சோதி திருமூழி களத்தானேன்னு ஆழ்வார் பாடின மாதிரி நாமெல்லாம் அவருக்கு ரொம்ப பிற்பட்டவர்கள். அவர் இருந்த காலத்தில் இல்லை, அவரை நம்ம நேரில் சேவிக்கிற பாக்கியம் நமக்கு இல்லை. இருந்தாலும் அர்ச்சா ரூபமாக அவர் வந்து நம்ம நடுவில் வந்து இருந்து இப்போவும் அவர் நம்மளுக்கு சேவை சாதிச்சு இந்த மாதிரி திருமஞ்சனம் பண்ணும்போதும் சரி, வேத பாராயணம், ஆழ்வார்கள், குறிப்பாக ஆழ்வார்கள் அருளிச்செயலில் சேவிக்கும் போதும் அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாருங்கிறது அப் அவர் பக்கத்தில் போய் சேவிக்கும் போது அவர் முகத்தில் உள்ள அந்த மந்தகாச சிரிப்பிலேயே நல்லா தெரிஞ்சது. அதைத்தான் இந்த இந்த வரி சொல்லுது. ஸோ பெருமாள் கட்டியமாகவும் இருக்கட்டும், திரு ராமானுஜர் கட்டியமாகவும் இருக்கட்டும், நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அங்கத்தையும் வர்ணித்து அவங்க வந்து அந்த கட்டியம் சேவிப்பாங்க. கணுக்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் ஒவ்வொரு அங்கமாக வர்ணனை பண்ணி இது பண்ணுவாங்க. அது ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு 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 விசாரம். ஏன் இந்த மாதிரி அங்க அங்கமாக சேவிச்சு வர்ணனை பண்ணுறாங்க, ஏன் இப்போ மற்ற ஸ்தோத்திரத்துலலாம் இந்த மாதிரி இல்லையே, கட்டியத்தில் மட்டும் இந்த மாதிரி இருக்கே அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, இதை வந்து பகவத்கீதையில் சொல்கிறாரு. கண்ண கண்ண பரமாத்மா வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, உனக்கு ஆத்ம சாட்சாத்காரம் வேணும்னா நீ வந்து இந்திரியங்களையும் மனசையும் அடக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஆத்ம சாட்சாத்காரம்னா செல்ஃப் ரியலைசேஷன். அதாவது நம்ம ஆத்மாவை பற்றி நம்மளே நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஆத்மாவுடைய உண்மையான ஸ்வரூபம் என்ன, அதுக்குள்ள குணங்கள் என்ன, அட்ரிபியூட்ஸ் அண்ட் குவாலிட்டிஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளை பற்றியே நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு வந்து அடிப்படை தேவை வந்து நம்ம ம மனசை அடக்கணும், இந்திரியங்களை அடக்கணும். உள் இந்திரியங்கள், வெளி இந்திரியங்கள், சம தமன்னு சொல்லுவாங்க ப பகவத்கீதையில். ஸோ அப்படின்னு அவர் உபதேசம் பண்ணுறாரு. அப்போ வந்து அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வர்ற வருது. அர்ஜுனன் வந்து நம்மளை மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கு சார்பாக ரெப்ரசன்ட் பண்ணி கேள்விகளை கேட்பார். அவர் கண்ணன்ட்ட கேட்குறாரு, கண்ணா நீ வந்து ரொம்ப சுலபமாக சொல்லிட்ட, மனசை அடக்கணும், இந்திரியங்களை அடக்கணும், அப்போ தான் ஆத்ம சாட்சாத்காரம் கிடைக்கும்னு சொல்லி. ஏன்னா என் மனசோ குரங்கு மாதிரி இருக்குது, அது கண்டதையெல்லாம் பார்க்கணும்னு சொல்லுது, கண்டதையெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லுது, கண்டதை கேட்கணும்னு சொல்லுது, எதுவுமே கட்டுக்கு வர்ற மாதிரி தெரியலையே. இந்த மாதிரி இருக்கிற மனசில் நான் மனசை நான் எப்படி கட்டுப்படுத்துறது, எப்படி நான் முன்னேற்றம் அடைகிறது அப்படின்னு அவன் கேட்குறான். அதுக்கு பகவான் வந்து பதில் சொல்கிறாரு, நான் அதுக்கு நான் வழி சொல்கிறேன் அர்ஜுனா. உனக்கு மனசு வந்து உன்னாலேயே அடக்க முடியலைன்னா நீ என்ன பண்ணணும்னா, உன் மனசையும் உன் இந்திரியங்களையும் என் திருமேனியில் நீ வச்சிரு. என் திருமேனியில் உன் மனசையும் உன்னுடைய இந்திரியங்களையும் கண்ணு காது மூக்கு செவி எல்லாத்தையும் எல்லா அதாவது அந்த சக் சப்த ஸ்பரிச ரூப கந்தங்கள்னு சொல்கிறாங்களே அந்த அஞ்சு சென்சஸையும் என் மேலேயே வச்சுட்டேன்னா, என்னுடைய திருமேனி மேலே கவனத்தை செலுத்திட்டேன்னா உனக்கு வந்து மனசு கட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு அவர் அட்வைஸ் பண்ணுறாரு. அதை எப்படி பண்ணுறதுன்னு நமக்கு தோணும். கண்ணன் வந்து என்ன சொல்கிறாரு, அவர் திருமேனி மேலே நம்ம இந்திரியங்களோட கவனத்தையும் மனசையும் வைக்கணும்னு சொல்கிறாரு. அதை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு கைடன்ஸ் மாதிரி தான் இந்த கட்டியத்தில் வந்து சுவாமியோட அங்கங்களை வர்ணித்து ஒன்று ஒன்றா சொல்லி அதை இது பண்ணும்போது, அதை நம்ம சேவிக்கும் போதும் சரி, அதை கேட்கும்போது அவர் சொல்கிற அந்த அங்கங்களை நம்ம பார்த்து அதில் கவனத்தை செலுத்தலாம். அந்த கட்டியம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது அந்த கட்டியத்தில் வர்ற வரிகள் நிறைய ஆழ்வார் பாசுரங்கள்லேருந்து தான் எடுத்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஏழையர் ஆவி உண்ணும் இணைக்கூற்றங்களோ ஆழியம் கண்ணபிரான் திருக்கண்களோ கொல்லறியேன் அப்படிங்கிற மாதிரி ஆழ்வார் பாசுரங்கள்லேருந்து தான் ஒவ்வொரு அங்கத்துக்கும் விளக்கம் வர்ணனை பண்ணுற மாதிரி வரிகள் சேர்த்துருப்பாங்க இதில். ஸோ அந்த மாதிரி இந்த கட்டியங்களை கேட்கும் போது, சேவிக்கும் போதும் நம்ம மனசு நம்ம அறியாமலே பகவானுடைய திருமேனியில் வந்து கவனம் போகும். அதில் ஒரு ருச்சி பிறக்கும். ருச்சி பிறந்து பிறந்துருச்சுன்னா நமக்கு மனசை அதிலிருந்து அகல்றதுக்கு, வேறு விஷயங்களில் போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் கம்மியாகும். இப்படியே பழகிட்டே வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக மனசு வந்து கட்டுக்குள்ளே வந்துருங்கிறதுக்காக தான் நம்ம ஆச்சாரியர்கள் இந்த மாதிரி கட்டியங்கள் சேவிக்கிற பழக்கத்தை வந்து ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. ஸோ இதை அதனால் திருமஞ்சனம் பார்க்குறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். அதுலேயும் கட்டியம் சேவிக்கும் போது திருமஞ்சனத்தை பார்க்குறது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு இது. ஸோ இந்த மாதிரி இந்த சுவாமி நேற்று ராமானுஜர் கட்டியம் சேவித்தது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒரு ஹைலைட்டு. இன்னொரு ஹைலைட் வந்து ஆழ்வார்கள் பாசுரங்கள் சேவிக்கும் போது, கோயில் திருவாய்மொழி சேவிக்கும் போது அவர் வந்து ஏழாம் பத்து ரெண்டாம் திரு திருவாய்மொழி கங்கலும் பகலும் பதிகம் நம்மாழ்வார் வந்து அரங்கனுக்காக பத்து பாசுரங்கள் பாடியிருக்காரு. கங்கலும் பகலும் கண் துயிலறியாள் கண்ண நீர் கைகளால் இறைக்கும் அப்படிங்கிற அந்த பதிகத்தில் நாயகி பாவத்தில் தாயார் பாசுரமாக, அதாவது தாயார் தன்னுடைய பராங்குச நாயகி மகள் வந்து அரங்கனை நினச்சி எப்படி பிதற்றா, எப்படி மயக்கம் போட்டு விழுறா, எப்படி அலட்டுறா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த இந்த பத்து பாசுரங்கள் வரும். அந்த பாசுரத்தில் ஒன்பதாவது பாசுரம் ரொம்ப அற்புதமான பாசுரம். என் திருமகள் சேர் மார்பனே என்னும் என்னுடைய ஆவியே என்னும் நின் திருஎயிற்றால் இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும் அன்றுரு வேளும் தழுவி நீ கொண்ட ஆய்மகள் அன்பனே என்னும் தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே தெளிகிலேன் முடிவுகள் தனக்கேங்கிறது அந்த பாசுரம். ஸோ இந்த பாசுரத்தை சேவிக்கும் போது அந்த முதல் வரி என் திருமகள் சேர் மார்பனே என்னும், இந்த பாசுரத்தில் நிறைய இடத்துல சேவிக்கிறத அடியன் கேட்டிருக்கேன். எப்படி பிரிப்பாங்கன்னா, என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியே என்னும் என் திரு எயிற்றால் இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும் அப்படின்னு சேவிப்பாங்க. ஸோ அதில் என்ன அர்த்தம்னா, என் திருமகள் சேர் மார்வனே என்னுங்கிறப்போ மகாலட்சுமி தாயாரை தன்னுடைய திருமார்பில் வச்சிருக்க பெருமாளை முத, அதாவது பராங்குச நாயகி வந்து என்னென்ன பேர் சொல்லி அர பெதற்றா அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட கருத்து. அது என் திருமகள் சேர் மார்வனே என்னும் விழிக்கிறா. ஸோ அந்த விழிச்சொல்னா அட்ரஸ் பண்ணுற மாதிரி என் திருமகள் சேர் மார்வனே என்னும்னு இப்போ தாயாரை மார்பில் வச்சிருக்க பெருமாளே அப்படிங்கிறா. என்னுடைய ஆவியே என்னும்னா என்னுடைய அந்தர்யாமியாக இருக்கிற பெருமாளே அப்படின்னு சொல்கிற மாதிரி அர்த்தம் வருது பிரித்து பிரித்து பார்க்கும்போது. ஆனால் நேற்று சுவாமி சேவிக்கும்போது எப்படி சேவிச்சார்னா, என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியே என்னும் அப்படின்னு சேர்த்து சேவிச்சார். அது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கருத்து, அந்த மாதிரி சேர்த்து சேவிக்கிறது. இது வந்து வார்த்தா மாலைன்னு ஒரு ஒரு புஸ்தகம் இருக்குது. வார்த்தா மாலைன்னா என்னென்னா, ஆச்சாரியர்கள் ஒவ்வொருடைய ஆச்ச ஒவ்வொரு ஆச்சாரியாரும் அவரவருடைய சிஷ்யர்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது சில இன்ட்ரெஸ்டிங் கான்வர்சேஷன்ஸ் நடந்திருக்கும்ல, அந்த இன்ட்ரெஸ்டிங் கான்வர்சேஷன் அந்த பிட்ஸ் எல்லாம் எடுத்து சேர்த்து ஒரு ஒரு தனியாக ஒரு புஸ்தகமாகவே இருக்குது. அதுதான் வார்த்தா மாலை. அதில் ஒவ்வொரு ஆச்சாரியர்கள் பேரையும் போட்டு அவரோட அவர் என்னென்ன கருத்துக்களை சொன்னார், அவருடைய காலத்தில் எந்த மாதிரி கான்வர்சேஷன்ஸ் நடந்தது, அதில் அவர் சொன்ன கருத்துக்கள் என்னங்கிறதெல்லாம் இருக்கும். அதில் பராசர பட்டர், பராசர பட்டர் யாருன்னா ராமானுஜருடைய சத்சிஷ்யர் கூரத்தாழ்வான். கூரத்தாழ்வானுக்கு ரெண்டு பசங்க, பராசர பட்டர், வேதவியாச பட்டர். அந்த பராசர பட்டர் மகாஞானி, அவருடைய சிஷ்யர் நஞ்சீயர். ஸோ நஞ்சியருங்கிற மகான் வந்து கர்நாடகா கர்நாடகத்தில் அவர் உருவத்தில் வந்து அத்வைதியாக இருந்து அதுக்கப்புறம் பராசர பட்டர்னால திருத்தி ஸ்ரீ வைஷ்ணவத்துக்கு கொண்டு வரப்பட்டார் அவர். ஸோ அவர் வந்து அவருடைய சிஷ்யர் எப்பவுமே கூடவே இருப்பாராம். ஸோ பட்டர் வந்து தன்னுடைய ஆசனத்தில் சாஞ்சு உட்காந்துக்கிட்டு நஞ்சீயரை வந்து பாசுரங்களை சேவிக்க சொல்லி அவர் கேட்டுக்கிட்டே இருப்பாராம். அந்த மாதிரி ஒரு வாட்டி கேட்கும்போது இந்த கங்குலும் பகலும் பதிகம் பாடும்போது நஞ்சீயர் வந்து ஒவ்வொரு வரியும் ரெண்டு மூணு வாட்டி ரிப்பீட் பண்ணுவாராம். அந்த மாதிரி ரிப்பீட் பண்ணும்போது ஒரு வாட்டி இந்த என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஃபஸ்ட்டு பிரித்து ப சேவிச்சாராம், அதுக்கப்புறம் சேர்த்து சேவிச்சாராம். என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியே என்னும் உடனே பட்டர் வந்து தன்னுடைய இருக்கையிலிருந்து குதிச்சு எழுந்து, ஜியா என்ன சொன்ன இன்னொரு வாட்டி சொல்லு அப்படின்னாராம். அவர் திருப்பி இதே மாதிரி சேவிச்சு காமிச்சதுமே ஒரு அற்புதமான கருத்தை நீ வந்து இந்த மாதிரி சொன்ன அப்படின்னாராம். என்னன்னா, என் திருமகள் சேர் மார்பனே என்னும் என்னுடைய ஆவியே என்னங்கிறப்போ என்ன அர்த்தம், ரெண்டையும் சேர்த்து சேவிக்கும் போது அர்த்தம் எப்படி வருதுன்னா, என் அந்தர்யாமியா இருக்கிற பெருமாள் வந்து தாயாரோட சேர்ந்த சேர்த்தியில என் எனக்கு அந்தரா அந்தர்யாமியா இருக்கார் அப்படின்னு பராங்குச நாயகி சொல்ற மாதிரி அர்த்தம் வருது. ஸோ பிரித்து இது பண்ணும்போது பெருமாளை தனியாக சேவிக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் என்னுடைய அந்தர்யாமியே அப்படின்னு தனியாக சேவிக்கிற மாதிரியும் வரும். ஆனால் அப்படி இல்லாமல் என் ரெண்டையும் சேர்த்து சேவிக்கும்போது தாயாரோட சேர்ந்த பெருமாளே எனக்கு அந்தர்யாமியாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வருது. இது வந்து ஸ்ரீ வைஷ்ணவத்தில் அடிப்படை கொள்கை. ஒரு மிதுனமே உத்தேசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிதுனம்னா ஜோடி. மிதுன ராசின்னு பார்த்துருப்பீங்களே, மிதுன ராசியில் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடியாக ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு மிதுனம்னா என்னென்னா திவ்ய தம்பதி, பெருமாளும் தாயாரும் சேர்ந்த சேர்த்தி தான் மிதுனம். அந்த மிதுனத்தில் நம்ம கைங்கரியம் வேணும் அப்படின்னு கேட்கணுங்கிறது தான் நமக்கு உடையவர் நமக்கு சொல்லி கொடுத்த அடிப்படை பாலபாடம். ஸோ அந்த அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பாசுரத்தில் சேர்த்து சேவிக்கும்போது என்னுடைய அந்தராமியாக இருக்கிற பகவானும் தாயாரோட அந்த சேர்ந்த சேர்த்தியில தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த அர்த்தம் வருது. அதனால் இது வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா பெரு தாயாரை விட்டுட்டு பெருமாளை மட்டும் நம்ம தனியாக சேவிச்சோம்னா சூர்பனகைக்கு நடந்த கதை தான் நமக்கு நடக்கும். அதே மாதிரி பெருமாளை விட்டுட்டு தாயாரை மட்டும் போய் நம்ம சேவிச்சோம்னா ராவணனுக்கு நடந்த கதை தான் நமக்கு நடக்கும். அப்படி இல்லாமல் பெருமாளும் தாயாரும் சேர்ந்து இருக்கிற சேர்த்தியில் நம்ம சேவிச்சோம்னா திருவடிக்கும் விபீஷணனுக்கும் கிடைச்ச பாக்கியம் நமக்கும் கிடைக்குங்கிறது தான் நம்ம ஆச்சாரியர்கள் நமக்கு காட்டியிருக்க வழி. ஸோ அந்த வகையில் இந்த பாசுரத்தில் இந்த பாசுரத்தை நேற்று இந்த மாதிரி சேர்த்து சேவிச்சது கேட்டப்போ ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. ஸோ அதனால் இந்த இந்த அனுபவத்தில் இந்த ரெண்டு அனுபவங்களை எடுத்து சொல்லணும்னு தோணிச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நேற்று நடந்தது இருந்தாலும் இந்த ரெண்டு ஹைலைட்டான விஷயங்களை சொல்லிக்கிறேன். ஸோ அப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம வந்து உடையவரோட திருநட்சத்திரத்தை பற்றி சில வார்த்தைகள் பேசலாம். உடையவர் திருநட்சத்திரம் வருது மே ரெண்டாம் தேதி, சித்திரை திருவாதிரை. ஸோ எல்லாரும் அன்னைக்கு வந்து உடையவரோட ராமானுச நூத்தந்தாதியை சேவிக்கணும். ரொம்ப விசேஷமான நாள். ஸோ உடையவரோட திருநட்சத்திரத்தை பற்றி மணவாள மாமுனிகள் தன்னுடைய உபதேச ரத்ன மாலையில் ஒரு பாசுரம் சாதிக்கிறாரு. ஆழ்வார்கள் தாங்கள் அவதரித்த நாள்களிலும் வாழ்வான நாள் நமக்கு மண்ணுலகீர் ஏழ்பாரும் உய்ய எதிராசர் உதித்தருளும் சித்திரையில் செய்ய திருவாதிரைங்கிறது அந்த பாசுரம். ஸோ ஒவ்வொரு ஆழ்வார்களுடைய திருநட்சத்திரையும் அந்த இது சொல்லிகிட்டே வரும்போது இப்போ அதுக்கப்புறம் வர்ற ஆச்சாரியர்களுடைய திருநட்சத்திரத்தை சொல்லும்போது உடையவருடைய ஆச்சாரிய திருநட்சத்திரம் சொல்லும்போது இந்த பாசுரம் ரெண்டாவது பாசுரம், ஆழ்வார்கள் தாங்கள் அவதரித்த நாள்களிலும் வாழ்வான நாள் நமக்கு மண்ணுலகீர். ஸோ இது வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, மன மணவாள மாமுனிகள் என்ன சொல்கிறாருன்னா, ஆழ்வார்கள் தாங்கள் அவதரித்த நாள்களிலும் வாழ்வான நாள் நமக்கு மண்ணுலகீர் அப்படிங்கிறாரு. ஸோ ஆழ்வார்களுடைய திருநட்சத்திரத்தை விட எம்பெருமானாருடைய திருநட்சத்திர திருநட்சத்திரத்துக்கு நமக்கு வந்து பெருமை ஜாஸ்தி, நமக்கு வந்து வாழ்வு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறாரு? ஆழ்வார்கள் தான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களையும் பாடி அர்ச்சாவதார பெருமாள்களுக்கெல்லாம் அவருங்க மங்களாசாசனம் பண்ணி நாம் சேவிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்களே. அப்படி இருக்கும்போது அவர்களை விட உடையவரை வந்து அவர் ஏன் ஏற்றி பேசுகிறாருன்னா அதுக்கு காரணம் இருக்குது. ஆழ்வார்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களையும் நமக்கு அவங்க அவங்க பாடி இருந்தாலும் அவங்க பாடினதோடு சரி, அதுக்கப்புறம் அவங்க வேற ஒன்றும் நமக்கு வழி காட்டலை. ஆனால் ராமானுசர் தான் அந்த ஆழ்வார்கள் பாசுரங்கள் எல்லாத்தையும் சேர்த்து அதை பிரபல்யப்படுத்தி அதை கோவில்களில் சேவிக்கிற ஏற்பாடு படுத்தி அது இன்றளவும் நாம் எல்லாரும் கூட நம்ம ஆழ்வார்கள் பாசுரத்தை அனுபவிக்கிற மாதிரி ஏற்பாடுகள் செஞ்சு வச்சது எம்பெருமானார் தான். அதனால தான் அவருக்கு வந்து ஆழ்வார்களை விட ஏற்றம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெற்ற தாயை விட வளர்த்த தாய்க்கு தான் பெருமை ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. இப்போ திருவாய்மொழி தனியன்கள் சேவிக்கும்போது வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ற தமிழ் மறைகள் ஆயிரமும் ஈன்ற முதல் தாய் சடகோபன் இதத்தாய் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுசன் அப்படின்னு தனியன்.
ஸோ ஆன்ற தமிழ் மறை மறைகள் ஆயிரமும், ஸோ ஆயிரம் வேதத்தை தமிழாக்கி சடகோபன் நமக்கு கொடுத்தது வந்து அவர் பெற்ற தாய். ஆனால் அதை மொயம்பால் வளர்த்து கொடுத்த இதத்தாய் வந்து ராமானுசன் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இப்போ தேவகி வந்து கண்ணபெருமானை பெத்தெடுத்தா, அதோட சரி, அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ணலை. அதுக்கப்புறம் கண்ணன் குழந்தையாக இருந்தப்போ இருந்து பால் கொடுத்து வளர்த்து முதல் பத்து வருஷம் அவர் எல்லா சேஷ்டிதங்களையும் பக்கத்தில் இருந்து பார்த்து கண்ணனை வந்து கவனிச்சுக்கிட்டு வளர்த்தது வந்து யசோதை. அதனால தான் எல்லாரும் தேவகியை விட யசோதையை தான் கொண்டாடுவாங்க. யசோதை பிராட்டி பற்றி தான் ஆழ்வார் பாசுரங்களில் நிறைய ரெஃபரன்சஸ் வரும். தேவகி பற்றி குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழியில் ஒரு பத்து பாசுரம், தேவகியின் புலம்பல்ங்கிற தலைப்பில் ஒரு பத்து பாசுரம் வரும். அதை தவிர தேவகி பற்றி பெருசாக ஒன்றும் இருக்காது. ஸோ அதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பெற்ற தாயை விட வளர்த்த தாய்க்கு தான் ஏற்றம் ஜாஸ்தி. அதே மாதிரி ஆழ்வார்கள் பா பாசுரங்களை அவங்க பாடியிருந்தாலும் அதை வந்து வகைப்படுத்தி அதை முறைப்படுத்தி அதை எல்லா கோயில்களையும் சேவிக்கிற ஏற்பாடு பண்ணி இன்றளவும் அது ஆழ்வார்கள் பாசுரம் நமக்கெல்லாம் கிடைக்கிது. நம்ம எல்லாம் சேவிக்கிறோம்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம உடையவர் தான். ஸோ அதனால தான் இந்த மணவாள மாமுனிகள் வந்து இந்த பாசுரத்தில் வந்து அவரை அவருடைய ஏற்றத்தை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் உடையவரோட அவதாரம் அப்படிங்கிற போது உடையவர் வந்து ஆதிசேஷனுடைய அவதாரம் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் ராமானுச நூத்தந்தாதியில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ராமானுச நூத்தந்தாதியில் இந்த பாசுரம் வருது. அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கையாளி என்னும் படையோடு நாந்தகமும் படர்தண்டும் உன் சார்ங்கவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கு என்றிடையே ராமானுச முனியாயின இந்நிலத்தே அப்படிங்கிறது பாசுரம். அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன், இது இதில் அடையார்னா சென்னையில் உள்ள அடையார் கிடையாது. என்னடா இது, அமுதனார் வந்து அடையாறில் இருக்கிற தாமரை பூவை பற்றி சொல்கிறாரோ என்னமோங்கிற மாதிரியெல்லாம் நினைக்கக்கூடாது. அடையார்னா அடை ஆர், அதாவது அந்த தாமரை இது தாயார் உட்கார்ந்துருக்க தாமரை பூவில் வந்து அந்த இதழ்கள் நெருக்கமாக பக்கத்தில் பக்கத்தில் அடைச்சிக்கிட்டு இருக்குமா, அதனால் அடை ஆர் அப்படின்னு பாடியிருக்கார். அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கையாளி என்னும் படையோடு நாந்தகமும் படர்தண்டும் ஒன் சார்ங்க வில்லும் புடையார் புரிசங்கமும் அப்படின்னு பகவானுடைய பஞ்ச ஆயுதங்களோட அவதாரமாக அவர் பாடுறாரு. இந்த பூதலம் காப்பதற்கென்று இடையே இராமானுச முனி ஆயின இந்நிலத்தே அப்படின்னு பாசுரம். ஸோ அந்த பஞ்ச ஆயுதங்களும் ராமானுசரா அவதாரம் எடுத்தது அப்படின்னு சொல்கிறார். ஸோ ராமா உடையவரோட வைபவம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஆத்தென்டிக் ரெஃபரன்ஸ் வந்து குரு பரம்பரா பிரபாவம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுடைய வைபவத்தை பற்றி ஒரு கிரந்தம் இருக்குது. அதில் வந்து பார்த்தா ராமானுஜர் வந்து ஆதிசேஷனுடைய அவதாரம் தான் இருக்கும். ஆனால் இந்த ராமானுஜ நூத்தந்தாதியில் வந்து அவர் பஞ்சாயுதங்களோட அவதாரம்னு இருக்கும். சுவாமி தேசிகன் வந்து எதிராஜ விம்சதி அப்படின்னு ஒரு ஸ்தோத்திர கந்திரம் பாடியிருக்காரு. விம்சதி இல்லை, சாரி, எதிராஜ சப்ததி. சப்ததினா எழுபதுன்னு அர்த்தம். எதிராஜ விம்சதிங்கிறது மணவாள மாமுனிகள் பாடினது. சுவாமி தேசிகன் வந்து எதிராஜ சப்ததி. ஸோ அதில் வந்து அவர் வந்து பஞ்சாயுதங்களோட அவதாரம் தான் உடையவர் அப்படிங்கிற மாதிரி அவரும் பாடியிருக்காரு. ஸோ இதில் என்ன வித்தியாசம்னா, குரு பரம்பரா பிரபாவமும் சரி மற்ற ஆச்சாரியர்களுடைய குறிப்பும் பார்த்தா அது சரித்திர குறிப்பு. ஸோ சரித்திர ஏடுகள் வந்து உள்ளதை உள்ளபடி எழுதுவாங்க, ஃபேக்ட் is a ஃபேக்ட்டுங்கிற மாதிரி. ஸோ அப்படி பார்க்கும்போது அவரோட அவர் வந்து திரு அனந்தாளவனுடைய ஆதிசேஷனுடைய அவதாரம் தான். ஆனால் இந்த ராமானுச ராமானுச நூத்தந்தாதியும் எதிராஜ சப்ததியும் ஸ்தோத்திர கந்தங்கள். ஸோ இது ஸ்தோத்திரம் பண்ணுறதுக்காக எழுதப்பட்டது, பாடப்பட்டது. ஸோ ஸ்தோத்திரம் பண்ணுறது வந்து அந்த பிரபந்த கர்த்தாவுடைய அனுபவம், அவர் எப்படி அனுபவிக்கிறாரோ, அவருக்கு எப்படி அனுபவம் கிடைச்சிருக்கோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டாக அவங்க பாடுவாங்க. அந்த மாதிரி பாடும்போது அவங்களுக்கு வந்து பஞ்ச ராமானுஜருடைய குணங்கள், அவர் பண்ண காரியங்கள், சாதிச்சது, பரமச அந்த பரசமயங்களை எல்லாம் அவர் இது பண்ண துவம்சம் பண்ணது, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க அவங்களுக்கு வந்து அது அவர் வந்து பஞ்ச ஆயுதங்களோட அம்சமாக அவ அவங்களுக்கு தோணி இருக்கு. அதனால அவங்க அந்த மாதிரி பாடியிருக்காங்க. ஸோ அதில் ஒன்றும் நம்ம வந்து ஒரு கான்ட்ரவர்சி இருக்கிறதா நினைக்க வேண்டியதில்லை. ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ராமானுஜருடைய திருமேனியை வந்து நம்ம தியானத்தில் கொண்டோம்னா நமக்கு வந்து பகவானுடைய அருள் கிடைக்கிறதுக்கும் சரி, நித்திய கைங்கரிய பிராப்தி கிடைக்கிறதுக்கும் ரொம்ப உஜ்ஜீவனத்துக்கு வழியாக இருக்கும், சத்தை பெறுவதற்கு வழியாக இருக்குங்கிறதுக்காக ஆழ்வார்களும் ஆச்சா ஆச்சாரியர்கள் நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்தோத்திர கந்திரங்கள் பாடியிருக்காங்க. அதில் ஒரே ஒரு பாசுரத்தை சொல்லிட்டு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். எம்பாருங்கிற மகாச்சாரியார் வந்து ராமானுஜருடைய திருமேனியை பற்றி ஒரு அழகான பாசுரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு திருநட்சத்திரத்தை முன்னிட்டு நம்ம ஒரு வாட்டி சேவிக்கலாம். பற்பமெனத் திகழ் பைங்கழலும் உந்தன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்துவராடையும் பதிந்த நன்மருங்கழகும் முப்புரி நூலோடு முன்கையில் ஏந்திய முக்கோல் தன்னழகும் முன்னவர் தந்திடும் மொழிகள் நிறைந்திடும் முறுவல் நிலாவழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடும் கமலக் கண்ணழகும் காரிசுதன் சுழல் சூடிய முடியும் ககனச்சிகை முடியும் எப்பொழுதும் எதிராசர் வடிவழகு என் இதயத்துளதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸோ இந்த பாசுரத்தில் வந்து சுவாமி ராமானுஜருடைய திருமேனி அழகை வந்து அவர் கொண்டாடுறாரு. திருமேனி அழகை கொண்டாடி இந்த திருமேனி என்னுடைய இதயத்தில் எப்பவுமே இருக்கிறனால இல்லை எனக்கு எதிர் இல்லை எனக்கு எதிர் இல்லை எனக்கு எதிரே அப்படின்னு சொல்லி கொண்டாடி முடிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இன்னொரு சமயத்தில் நம்ம இன்னும் உடையவரை பற்றி சில விஷயங்களை நம்ம பேசலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.